வணக்கம் என் இனிய சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, மற்றும் இன்று மிலாது நபி கொண்டாடும் அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் எனது மாப்பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் அனைவருக்கும் இன்று மிலாது நபி இனிய வாழ்த்துக்களோடு இந்த வீடியோவை ஆரம்பிப்போம். அதாவது இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் சந்திக்காத ஒரு நபரை இன்றைக்கி நான் சந்திக்க போகிறேன். அது யாருங்கிறத இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னா சஸ்பென்ஸ் போயிடும். சொல்லிடுறேன், பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்துடும் அந்த நபர் யாருங்கிறது. அவர் வந்து பால விநாயகம் என்கிற பாலா, சூர்யாவுடைய எப்போதும் நிரந்தர கணவர். நம்ம வந்து ஊடால வந்தவங்க, அதனால் நம்மளை வந்து லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது. நிரந்தரமான கணவர், அவரை சந்திக்கிற வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி உருவாயிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், 2-3 நாளைக்கு முன்னாலேயே வந்து உங்களுக்கு தெரியும், திலீப்பாவை போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு வந்தாச்சு. நான் தான் போய் திருப்பூருக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். அது அப்புறம் பஸ்ஸே ஏற்றி விடலை அப்படி இப்படின்னு ஒரு பஞ்சாயத்து ஓடிச்சு. அதெல்லாம் கிடக்கட்டும். திருப்பூருக்கு நான் தான் அனுப்பி விட்டேன். அப்போ அவன் தாராபுரம் போயிட்டான். அதுக்கப்புறம் இவன் வந்து நான் 2 நாள் கழித்து போகிறேன், எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி மிலாது நபி வரைக்கும் எனக்கு லீவு இருக்குது, அதனால் அண்ணனுக்கு தான் பரீட்சை, அவன் போகட்டும், நான் போகலை, நான் வீட்டிலேயே இருக்கிறேன்னு சொன்னேன். சரின்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ நேற்று முந்தா நாள் என்கிட்ட கேட்டா சூர்யா, என்ன பண்ணலாம், இவனை போய் ஸ்கூலில் விடணுமே, ஹாஸ்டலில் வர்றீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா அவனை நீ வேணால் ஒன்று பஸ் ஏற்றி விடு, இல்லையா நீயே கூட போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணா, நம்ம சூர்யா தம்பி மாதவன் அவனுக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி, தம்பி வரியாடா, என்னை கொண்டு போய் தாராபுரத்தில் போய் விட்டுடுறா, பசங்களை விட்டுட்டு வரணும் கோகுலை அப்படின்டா. அவன் வந்து வர்றேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிவிட்டான், எனக்கு வந்து மாடு சினையாக இருக்குது, அதனால் வந்து எந்த நேரம் வேணாலும் அது கண்டு போடும், என்னால் வர முடியாதுக்கா, கோச்சுக்கிறாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டான். அவன் அதுக்காக சொன்னானா, இல்லை நான் எதுவும் மாதவன் கூட போகிறதுக்கு சங்கடப்படுவேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சொன்னானா, அது எனக்கு தெரியாது. ஆக மொத்தத்தில் அவன் நான் வரலன்ட்டான். ஸோ இவன் என்ன பண்ணா, நான் வேணால் போயிட்டு வர்றேன், நான் வரலன்ட்டேன், நானும் வரலன்ட்டேன்னா உடனே சரி நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி பிளானை மாற்றினான். மாற்றிட்டு கோகுலு நம்ம 2 பேரும் போவோம் அப்படின்னு சொல்லி பேசினப்ப தான் கோகுல் சொல்லியிருக்கான், ஏம்மா அப்பாவை வர சொல்லுவோம், ஏன்னா வந்து நீ அப்பாவை பார்க்கவே இல்லை, அப்பாவும் உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாரு, அதனால் நம்ம ஹாஸ்டலுக்கு போகும்போது ஃபோன் பண்ணி அப்பா வர சொல்லிடுவோம், அப்பா திருப்பூரில் தானே இருக்கிறாரு, அவரும் வரட்டும், நம்ம வந்து மீட் பண்ணுவோமா அப்பாவை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான் போல். இது எனக்கு தெரியாது, ஆக்சுவலாக நேற்று வரைக்கும் தெரியாது. நேற்று சாயங்காலம் நான் லைவ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன், 2 பேரும் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு ஒரு இதாக இருந்தாங்க. என்னடா சொல்லுவோமா வேணாமா, இவ எதுக்கு நான் இதை கொண்டு வர்றான்னா இந்த பிரச்சனையை, அப்போ தான் வந்து பாலவிநாயகத்தோட ஆதரவு இவளுக்கு இன்னமும் இருக்குது. பாலவிநாயகத்தை வந்து நான் வந்து நீ வந்து உன் குடும்பத்தோடு போனால் நான் என் புருஷன் கூட நான் போயிடுவேன் அப்படின்னு என்னை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காகவே வேணும்னே பாலவிநாயகத்துக்கிட்ட பேசி அவனை வர சொல்லி, நானும் வர்றேன் நீயும் வா, கோகுலு திலீப்பா எல்லா பேருமே நம்ம குடும்பமாக வந்து எங்கேயாவது போவோம். அவரும் வரலன்ட்டார், சிக்கா வரல, அதனால் வந்து நீ நான் மாத்திரம்தான் வர்றேன் கோகுல் கூட, நம்ம வந்து மீட் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருந்துருப்பான் போல். இந்த பிளான் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் 7 மணிக்கு நான் லைவ் முடிச்சுட்டு போகும்போதே இவங்க ஒரு மார்க்கமாக எல்லாம் துணிமணி எடுத்து வைக்க, அதை வைக்க, இதை வைக்க ஒரே ஆர்வமாக இருந்தாங்க. என்னடா அது வழக்கத்துக்கு மாறாக வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. காலையில் 6 மணிக்கெலாம் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னாங்க. நாங்கள் வா, எதுக்கு 6 மணிக்கெலாம் கிளம்புற, நாளைக்கு லீவு தானே, மிலாடி நபி லீவு, அப்போ ஹாஸ்டலுக்கு எத்தனை மணிக்கு வேணாலும் போகலாம்ல, அதானே 6 மணிக்கெலாம் கிளம்புற அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இல்லை நான் வந்து அப்படியே கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு போகிறேன், சித்தர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஹாஸ்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். அவன் கோகுலை பார்க்குறேன், அவனும் ஒரு மாதிரி நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். என்ன விஷயம் இதில் ஏதோ, ஏன்னா மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியாதா நம்மளுக்கு, கண்டுபிடிச்சிட மாட்டோமா? சரி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஒழுங்காக சொல்லிட்டு போ. இல்லை வேறு எதுவும் வேறு ப்ரோக்ராம் எதுவும் திருப்பூருக்கு எதுக்கும் போறியா? இல்லை யாரும் அந்த எங்கள் வீடு போகித்து நாங்கள் இருந்தோம் பாருங்கள் ஒத்திக்கு, அந்த வீட்டு அக்காட்ட போய் பணம் வாங்க போறியா? இல்லை வேறு என்ன விஷயம், எதுக்காக வந்து நீ வந்து இவ்வளோ சிரிப்பு சிரிக்கிற? இல்லை வந்து அவன் பேர் என்ன சபரி வக்கீலு, அவனை போய் பார்க்க போறியா? இல்லை எதுக்காக போகிற, ஏன் இந்த சிரிப்பு அப்படின்ட்டா இவ சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். நானும் சொல்லுவா சொல்லுவான்னு பார்த்தா சொல்லலை. அப்புறம் கோகுலுவை கூப்பிட்டு போனேன், இங்கே வாடா வா ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவனை கடைக்கு கூப்பிட்டு போய் ஒரு பருத்தி பாலை வாங்கி கொடுத்துட்டு, இங்கே வா உட்காரு, ஒரு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்வீட்டு வேணுமா, மிச்சர் சாப்பிட்றியா, பால்கோவா வேணுமா, பால் அல்வா வேணுமான்னு எல்லாம் வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டேன். என்னடா விஷயம், ஏன் அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்குது, எதுக்கு துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க என்னன்னு சொல்லி கேட்டவுடனே அவன் புட்டு புட்டு வச்சுட்டான். அதாவது நானும் அம்மாவும் நாளைக்கு போகிறோம், அப்பாவை வந்து வர சொல்லியிருக்கோம், அப்பாவை வந்து பாலா அப்பாவை, அப்பான உடனே நீங்கள் என்ன நினச்சிடக்கூடாது, பாலா அப்பாவை வந்து வர சொல்லியிருக்கோம், அவர் நானும் அம்மா எல்லோரும் வந்து பேச போகிறோம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உண்மையை உடச்சிட்டேன். ஆஹா சரி ரைட்டு, இப்படி போகுதா கதை, சரி வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தேன். வந்தவுடனே பலார்னு ஒரு அறை விட்டேன் கன்னத்தை காட்டி. இந்த டபுள் கேம் ஆடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிற கூடாது. ஒன்று நேரடியாக என்கிட்ட சொல்லிட்டு போ, நான் பாலவிநாயகத்தை போய் பார்க்க போகிறேன், நாங்கள் எல்லாம் குடும்பமாக வந்து நாங்கள் கோயிலுக்கு போவோம், இல்லைன்னா வந்து கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கும் வர சொல்லியிருப்பா, எனக்கு தெரியாத அவளுடைய பிளானு, கணக்கம்பட்டி கோயிலுக்கும் வர சொல்லியிருப்பா. அவன் வந்து எல்லாம் ஒன்றா மீட் பண்ணி அதுக்கப்புறம் தாராபுரம் போயிட்டு சாப்பிட்டு, இதுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ஒரு ஆள்கிட்ட கடை வாங்கி வச்சுட்டா. நான் செல்ஃபோன் விற்ற காசும் முடிஞ்சு போச்சு, ஆக்சுவலாக கையில் காசும் இல்லை. இது தவிர்த்து இன்னொரு ஆள்கிட்ட, அவங்க பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒரு ஆள், அவங்க தங்கச்சின்னு கூட வச்சுக்கோங்களேன், நான் பேரை சொல்ல விரும்பலை, அவங்கள்ட்ட பணமும் வாங்கி வச்சுட்டா எக்ஸ்ட்ரா ஒரு 5000 ரூபா கொடு, நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லி. ஊருக்கு போகிறதுக்கு எதுக்கு 5000 ரூபா? தாராபுரம் போயிட்டு வர்றதுக்கு 500 ரூபா போதும், அதிகபட்சம் 1000 ரூபா. 5000 ரூபா ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டா. ஆக என்ன பிளானு, இவங்க எல்லாம் போய் கணக்கம்பட்டிக்கு போய் குடும்பமாக கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே தாராபுரம் போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு, ஹாஸ்டலுக்கு விடுறதுக்கு முன்னால் ஹோட்டலு அங்கே இங்கேன்னு சினிமா கினிமா எங்கேயாவது போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அவன் கையிலையும் செலவுக்கு காசை கொடுத்துட்டு 5000 ரூபாய் முடிச்சு கட்டிட்டு வர்றதுக்கு தான் பிளான் போட்டு இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. நான் விட்டேன் ஒரு அறை. இதை நீ என்கிட்ட முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல. டபுள் கேம் மாறுறியா? உன் புருஷன் கூட போ, உன்னை வேணான்னு சொல்லலை. இல்லையா உன் புருஷன் கூடயே நானே சேர்த்து வைக்கிறேன், நீ ஏன் இவ்வளோ சிரமப்படுற? வா, நானும் வர்றேன், பாலாவையும் வர சொல்லு, ஒரு இடத்துல சந்திப்போம். என்ன உன்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுங்கிறத நீ சொல்லிடு. பாலாக்கிட்ட நான் பேசுகிறேன். எனக்கு ஒன்றும் அவன் புலியோ சிங்கமோ கரடியோ கிடையாது. எனக்கு பேசுகிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக அவன்கிட்ட நான் பேச தயார். அவனை வர சொல்லு, நானும் வர்றேன், எல்லாருமா சேர்ந்து உட்காந்து ஒரு முடிவு எடுப்போம். ஏன்னா இந்த விஷயத்தில் உங்கள் அம்மாட்ட பேசி பார்த்துட்டேன், வேலைக்கு ஆகலை. உங்கள் அன்னைங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லு, ஏதாவது எழுத்துப்பூர்வமாக பத்திரம் மாதிரி எழுதுவோம், வக்கீலை வச்சு எழுதுவோம், வாண்டேன், அதுக்கும் வேலைக்கு ஆகலை. ஆக இதுக்கெல்லாம் முடிவு கட்டக்கூடிய ஒரே மாஸ்டர் கீ, ஒரே ஆள் பாலவிநாயகம் மட்டும்தான். அவன் நினச்சா இப்போ என் வாழ்க்கையவும் தனியாக பிரித்து அவனும் அவன் வாழ்க்கையோட குடும்பத்தோடு வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்ன பேச போகிறோம்? இனிமேல் குடிக்காத, உன் பொண்டாட்டியை உன் கையிலேயே ஒப்படைச்சாச்சு, நல்லபடியாக பார்த்துக்க. இனிமேல் உனக்கும் எங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் எனக்கும் உன் மனைவிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவங்க வந்தாங்க, உன்னால் கஷ்டப்படுறேன்னு சொன்னாங்க, நீ குடிச்சிட்டு துன்புறுத்துறதாகவும் அவங்கள வச்சுக்கிட்டு சில தவறான விஷயங்களை செஞ்சதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. அவங்களுடைய கஷ்டத்துக்கு அவங்களுக்காக நான் 5 வருஷத்தை ஒதுக்கிட்டேன். என் வாழ்க்கையில் எவ்வளவோ சூர்யானால் கஷ்டப்பட்டுட்டேன், ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன் 2 தடவை, பணமும் மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்துட்டேன். இனியும் என்கிட்ட இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஆக நீ உன் பொண்டாட்டியை உன்னோட வச்சுக்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ கேளு, உனக்கு என்ன வேணுமோ கேளு. ஒரு கடை வச்சு தரணுமா, இல்லை ஏதாவது வந்து வேறு ஏதாவது காய்கறி கடை, டீ கடை, இல்லை ஹோட்டலு எது வைக்கணுமோ சொல்லு, பண உதவி நான் பண்ணுறேன். அதே மாதிரி திருப்பூர்லேயோ இல்லை தாராபுரத்துலேயோ, ஏன்னா அவங்க தாராபுரத்தில் தான் படிக்கிறாங்க, ஒரு ஹாஸ்டலுக்கு உண்டான ஃபீஸும் நான் கட்டுறேன். அங்கேயே ஒரு வீடு பிடிச்சி கொடுக்கணுமா, அதுக்கு உண்டான பண உதவிகளையும் முழு தொகையவும் நானே கொடுக்க தயார். நீங்கள் வாடகைக்கு வீடு பிடிக்கிறீங்களா, நானே பணம் தர்றேன். இல்லை ஒத்திக்கு வீடு பிடிக்கிறீங்களா, நானே பணம் தர்றேன். எதுனாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே A to Z செய்கிறதுக்கு நான் தயார். இந்த மிலாடி நபி அதுவுமா நான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அவன்கிட்ட நான் பேச போகிறேன். இன்றைக்கி அதைத்தான் முதல் சொன்னது. முதல் முறையாக வாழ்க்கையில் இது வரைக்கும் 5 வருஷமாக நான் சந்திக்காத ஒரே ஒரு நபர், அவங்க அன்னைங்களை கூட நான் பார்த்துட்டேன். எப்போ நம்ம அவங்க அம்மா அப்பத்தாவா யாரோ ஒருத்தவங்க அம்மா யாரோ இறந்தப்ப போனப்போ அவங்க அன்னைங்க 2 பேரையும் பார்த்துட்டேன். அவங்க அம்மாவையும் பார்த்தாச்சு. அவங்க அப்பா கிடையாது, இறந்து போயிட்டாரு, பார்க்க முடியல. பார்க்காத ஒரு கோகுல் திலீப்பாவை பார்த்தாச்சு. அவங்க குடும்பத்தில் பார்க்காத ஒரே நபர் சூர்யாவோட புருஷன் பாலவிநாயகம். இன்றைக்கி அவனை போய் நான் சந்திச்சு, அவங்கிறேன் சாரி, அவரை போய் நான் வந்து சந்திக்க போகிறேன். கண்டிப்பாக சந்தித்து இதுக்கு பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒரே ஆள் அவர் தான்.
அவர் மாத்திரம் குடிக்கிறத நிப்பாட்டி குடும்பம்னு சொல்லி வந்துட்டாருன்னா அவர் குடும்பம்னு சொல்லி வர்றதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருப்பார் போல். குழந்தை குட்டி வேணும், பழையபடி நம்ம பொண்டாட்டி கூட வாழணுங்கிற நினப்பு அவருக்கு இருக்குது. எனக்கு எப்படி என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும், என்னுடைய பிள்ளைகள், என் பேரன், என்னுடைய வாழ்க்கை, என் வீடு, இது என் வீடு, இந்த சொந்த வீடு, இங்கே உட்காந்து பேசும்போது இருக்கிற ஒரு மன நிம்மதி நிறைவு நான் எங்கே போய் பேசினாலும் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும். எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து பேசும்போது எனக்கு இருக்கிற மன நிறைவும் இங்கே உட்காந்து பேசும்போது ஏற்படுற மன நிறைவும் வேறு எங்கே இருந்தாலும் எனக்கு கிடைக்காது. ஏன் எத்தனை பேர் சொல்கிறீங்க, அண்ணே சிக்கா அண்ணா அபிஷியல் ஃப்ரீயாக தானே இருக்குது, நைட்டு 10 மணிக்கு சூர்யா வீட்டில் லைவ் போடுங்கண்ணே, அங்கே உட்காந்து கூட போடுங்க, இல்லை எங்கேயாவது போடுங்கண்ணேங்கிறாங்க. எனக்கு வேணாங்கிறேன். ஏன்னா அங்கேயே உட்காந்துக்கிட்டு இவ்வளோ மாதிரி சூர்யா மாதிரி எனக்கு களி ஊற்ற தெரியாது. ஏன் அதாவது அந்த வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு நான் போடுற சோத்தையே தின்னுக்கிட்டு எனக்கு எதிராகவும் என் சுமிக்கு எதிராகவும் பேசக்கூடிய மாதிரி என்னால் பேச முடியாது. நாங்கள் உட்காந்துக்கிட்டு பேசுவேன், இவ ஊடால வந்து கணப்பா அப்படிம்பா, அப்புறம் தாங்க காப்பிம்பா, இந்தாங்க தண்ணிம்பா, 1008 இடைஞ்சல் வரும். அதனால் அங்கே வச்சு போட முடியலை, என்னால் பேசவும் விருப்பம் இல்லை. இது என் வீடு, என் குடும்பம், எனக்குன்னு சொல்லி இதுதான் வாழ்க்கைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி சூர்யாவும் உணரணும். பாலவிநாயகத்தோட சேர்றதுல எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. நானே நேரடியாக உட்காந்து பேசி இதுக்கு ஒரு முடிவெடுத்து அவங்கள எப்போ நீ வந்து போகிற இந்த வீட்டை விட்டு, இல்லை எப்போ வந்து நீங்கள் பாலவிநாயகம் நீங்கள் எப்போ வர்றீங்க, வாங்க, வந்து உங்கள் மனைவி கூட நீங்கள் சந்தோஷமாக உங்கள் குடும்பமாக இருங்க, இல்லை மதுரைக்கே வந்து நீங்கள் இருந்து இதே வீட்டில் இருந்து நீங்கள் வாழ்க்கை நடத்தினாலும் சந்தோஷம்தான். சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்குது. பேச்சோடு இல்லாமல் ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி எழுதணும். கண்டிப்பாக வந்து இது வந்து நம்ம சும்மா விளையாட்டு காரியம் இல்லை. இது பேசிட்டு வாய் வழியாக பேசிட்டு போயிடுவோம். அப்புறம் வந்துக்கிட்டு நான் எப்போ அப்படி சொன்னேன், அவன் வந்து எப்படி தெரியுமா குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி அவன் கதை, அவர் கதை. திடீர்னு வருவார், அதெல்லாம் ஒத்து வராது, அதை 5 வருஷமாக நீ இது பண்ணிவிட்டு என்கிட்ட கொடுப்ப, நான் வந்து ஆளா அப்படிம்பாரு. இது எதுக்கு தேவையா? அதனால் எழுத்துப்பூர்வமாக எழுதி இனிமேல் சூர்யாவும் நீங்களும் என் குடும்பத்திற்கோ எனக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அதுக்கு முழு காரணம் நீங்கள் தான். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நான் பண்ண மாட்டேன், அப்படி மீறி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணால் தாராளமாக நீங்கள் சட்டப்பூர்வமாகவோ இல்லை காவல்துறை மூலமாகவோ நீங்கள் எங்களை நடவடிக்கை எடுத்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக. ஏன்னா ரெண்டு பக்கமுமே பிரச்சனை வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாளைக்கு என்னையவே பிளாக்மெயில் பண்ணலாம். எனக்கு இவ்வளோ ரூபா கொடுங்க, நான் ஒரு அமௌண்ட்டு பேசுவேன், இத்தனை லட்சம் தர்றேன்ப்பா, இதோட நீங்கள் உங்களுக்குள்ளே ஒதுங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி நான் பேசுவேன். இப்போ சுமிட்ட அதை சொன்னோம்னு வைங்க, எதுக்கு நீங்கள் இந்த பணம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறீங்க? அவள் 5 வருஷமாக அவங்க ரத்தத்தை உறிஞ்சிருக்கா, உங்கள்கிட்ட அடப்பு போட்டு எல்லாம் வாங்கிட்டால, நகை நட்டு எல்லாம் வாங்கிட்டா, கார் வாங்கிட்டா. இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு தான் வரப்போகிறேன். காரு, டூ வீலரு, இனிமேல் வரப்போகிற டியூ எல்லாத்தையுமே நீங்கள் கட்டிக்கங்க.
எனக்குன்னு சொல்லி நான் தனியாக வந்து எனக்கு ஒரு டூ வீலரை நான் புதுசாகவே கூட வாங்கிக்கிறேன், இல்லை செகண்ட் ஹேண்டில் கூட வாங்கிக்கிறேன். இருக்கிற பொருளை அப்படி அப்படியே விட்டுட்டு தான் வரப்போகிறேன். இதுதான் நான் பேச போகிறேன். நாளைக்கு வந்துக்கிட்டு உங்களுக்கு இவ்வளோ ரூபா தர்றேன்னா அந்த ரூபாயோட வாங்கிட்டு நீங்கள் ஒதுங்கிடணும் அப்படின்னு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டுட்டு இதோட முடிச்சுக்கணும்னு சொல்லி சொல்ல போகிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நான் போயிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக இன்றைக்கி வருவான் பாலவிநாயகம், கண்டிப்பாக வந்தே ஆகணும். நான் சொல்லிட்டேன் சூர்யா கிட்ட, நீ வர சொல்லு, நீங்கள் தனியாக ரகசியமாக பேசி அவரை வர சொல்லி குடும்பமாக போகிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், உங்கள் குடும்பத்துக்கு இன்றைக்கி பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன். பாலவிநாயகத்தையும் வர சொல்லியாச்சு, அவனும் வர்றேன்ட்டான். வரட்டும், தாராபுரத்தில் வச்சு பேசிக்கிருவோம், ஒரு அக்ரிமெண்ட்டையும் ரெடி பண்ணிட்டு போவோம், கையெழுத்தை வாங்குகிறோம், இதோட இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். என் வாழ்க்கையில் இனிமேல் ஒளி விளக்கு ஏறிடுச்சு, சுபம் ரைட்டா, கிளைமேக்ஸு வந்துருச்சு. இன்றைக்கி ஈவினிங் 6 மணி லைவு நான் வந்தால் தான் வருவேன், இல்லைன்னா 8 மணி 9 மணிக்கு எப்பயும் போல் நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறேன். 6 மணியை தவறுனா என்னோடய லைவ் 9 மணிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முடிஞ்சால் 6 மணி, இல்லையா 9 மணியோ இல்லை 8 மணியோ கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டோ இல்லை ஒரு ஷார்ட்ஸாக போட்டோ உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ரைட்டா, இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகேவா? நல்ல நாள் இன்றைக்கி நம்மளுக்கு தொடங்குது. நன்றி, டேக் கேர்.